அனைவருக்கும் வணக்கம். இந்த வார ராசி பலன்கள் 18/03/2019 முதல் 24/03/2019 வரை. mesham. mesham ராசி நேயர்கள், இந்த வாரம் நீங்கள் உழைத்து உயர வேண்டும் என விரும்புபவர்கள். இந்த வாரம் உங்களுக்கு நெருக்கடியான சூழல்கள் இருக்குங்க. பிரச்சனைகளும் கொஞ்சம் தலை தூக்கும். பணவரவு கொஞ்சம் கால தாமதமாகவே கிடைக்குங்க. திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இந்த வாரம் மற்றவர்கள் மேல் உங்களுக்கு இரக்கம் ஏற்படும். அதே போல நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு தீருங்க. வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். தொழில் வியாபாரம் முன்னேற்றமாகவே இருக்கும். லாபமும் அதிகரிக்கும். இந்த வாரம் நன்மையும் தீமையும் இருசேர கலந்தே இருக்குங்க. முன்னேற்றமான சூழலும் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலைபளு குறைவால் மகிழ்ச்சியுடன் காணப்படுவார்கள். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியமும் ஏற்படுங்க. எதிர்பார்த்த பணி இடமாற்றமும் கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கங்கள் அதிகரிக்கும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பார்கள். இந்த வாரம் உங்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கும். பெண்கள் திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடித்து மன நிம்மதி அடைவீர்கள். பணவரவு ஓரளவு சீராக இருக்குங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ஐயப்பனுக்கு அபிஷேகத்திற்கு நெய் வாங்கி கொடுத்து வணங்கி வருவது சகல தோஷங்களையும் நீக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள், இந்த வாரம் நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் கச்சிதமாக செய்து முடிக்கும் திறன் இருக்குங்க. இந்த வாரம் தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி நன்றாகவே நடந்து முடியும். வாக்கு வன்மையால் நன்மைகள் ஏற்படுங்க. தெய்வ சிந்தனைகள் அதிகரிக்கும். பண பிரச்சனைகள் நீங்கும். நண்பர்கள் மூலம் உதவிகளும் கிடைக்குங்க. வாகன யோகம் உண்டாகும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த வளர்ச்சி கொடுக்குங்க. இந்த வாரம் உங்களுக்கு நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். நண்பர்கள் மூலம் வளர்ச்சியும் இருக்குங்க. அதே போல வியாபாரத்தில் எதிர்பார்த்த வளர்ச்சியும் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். நீண்ட நாட்களாக நடந்து முடியாத காரியம் நடக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். மேல் அதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்குங்க. சக ஊழியரிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். கணவன் மனைவிக்குள்ள அன்பு அதிகரிக்கும். அதேபோல் பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பார்கள். அது உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. எதிர்பாராத சிக்கல்கள் தீரும். மாணவர்கள் கல்வியில் ஆர்வமுடன் இருப்பார்கள். இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரம் என்றே சொல்லலாம். இந்த வாரம் நீங்கள் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுக்கு தரிசனம் செய்து அவருக்கு ஒரு அபிஷேகம் செய்வதால் மிகவும் நல்ல பயனை பெறுவீர்கள். அதனால் மன நிம்மதியும் அடைவீர்கள். midhunam. midhunam ராசி நேயர்கள், இந்த வாரம் நீங்கள் அநியாயத்தை எதிர்க்கும் குணமுடையவராக இருப்பீர்கள். இந்த வாரத்தில் உங்களுக்கு பேச்சு திறமையால் காரிய வெற்றிகள் ஏற்படுங்க.
போட்டியில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். சின்ன விஷயங்களால் மன நிறைவு ஏற்படுங்க. மற்றவர்களால் அமைதியின்மை ஏற்படலாம். அடுத்தவர் பேச்சை கேட்பதை குறைப்பது கொஞ்சம் நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கி விருத்தி அடையுங்க. பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக அனுப்புங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பார்க்கும் இடத்துல கொஞ்சம் கவனமாக பழகுவது நல்லதுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தை தவிருங்கள். அன்பை செலுத்துங்கள். சிலருக்கு இந்த வாரம் இடமாற்றம் ஏற்படலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுவது நல்லதுங்க. எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். திட்டமிட்டு செயல்படுவது இந்த வாரம் நல்லது. உறவினர்களிடம் தேவையற்ற வாக்குவாதம் ஏற்படலாம். ஆகையால் கொஞ்சம் கவனமுடன் செயல்படுங்கள். நண்பரிடம் இருந்து பிரிவு, உடல் சோர்வு போன்றவை ஏற்படுங்க. பெண்கள் பேச்சு திறமையால் காரியங்களை எளிதாகவே செய்து முடித்து வெற்றியையும் காண்பீர்கள். சின்ன விஷயங்கள் கூட மன நிறைவு தரும்படி நடக்கும். இந்த வாரம் மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடை நீங்கி முன்னேற்றம் ஏற்படுங்க. போட்டியில சாதகமான பலனே கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் சிவபெருமான் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். அருகில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். மன நிம்மதி அடைவீர்கள். கடகம். கடகம் ராசி நேயர்கள் இந்த வாரம் அனைவரையும் அனுசரித்து செல்லக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இந்த வாரம் உங்கள் அறிவு திறமை கூடுங்க. சில முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீருங்க. இனிமையான பேச்சின் மூலம் எதிலும் வெற்றியை காண்பீர்கள். வீண் குற்றச்சாட்டுக்கு இந்த வாரம் ஆளாக கூடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். மற்றவர்களின் செய்கையால் கோபங்கள் ஏற்படக்கூடுங்க. ஆகையால் நிதானமும் தேவை. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு லாபம் தராவிட்டாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காதுங்க. தொழில் விரிவாக்கம் செய்யும் திட்டத்தை தள்ளி போடுவது மட்டும் கொஞ்சம் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது பணியில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. மற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது வீண் பிரச்சனை வராமல் தடுக்கும். குடும்பத்தில் பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீருங்க. அதே போல பிள்ளைகள் இந்த வாரம் ஒற்றுமையுடன் இருப்பார்கள். உங்களுக்கு ஒத்தாசையாகவும் இருப்பார்கள். புத்தி சாதுரியம் அதிகரிக்குங்க. வெளியூரில் இருந்து வரும் தகவல்கள் நல்ல தகவலாகவே இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே எதையும் மனம் விட்டு பேசி அதன் பிறகு செய்வது நன்மையை கொடுக்குங்க. இந்த வாரம் உங்களுக்கு ஓரளவு சிறப்பு வாய்ந்த வாரமாகவே இருக்கும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து முருகப்பெருமானை வழிபடுவதால் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்க முடியுங்க. இந்த வாரம் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகும். இந்த வாரத்தில் முருகனை வழிபட்டு அனைத்து விதமான நன்மைகளையும் பெற்று மன மகிழ்வுடன் இருங்கள். simmam. simmam ராசி நேயர்கள், இந்த வாரம் நீங்கள் காலத்தை வீணாக்க மாட்டீர்கள். இந்த வாரம் பொருள் சேர்க்கை ஏற்படுங்க. சுப நிகழ்ச்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது. விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். இடமாற்றமும் ஏற்படுங்க.
எடுத்த காரியம் தாமதப்படுகிறதே என்ற கவலை உண்டாகும். இரவில் நீண்ட நேரம் கண்விழிக்க வேண்டி இருக்குங்க. ஆகையால் கொஞ்சம் உடல் நலத்தில் மட்டும் கவனமாக இருங்கள். குடும்பத்தில் இருப்பவர்களால் இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் கவனம் வேண்டுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலம் கொஞ்சம் செலவு இந்த வாரம் கூடும். விருந்தினர் வருகையும் இருக்குங்க. புதிய முடிவுகள் எடுப்பதில் கொஞ்சம் தயக்கம் ஏற்படும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் கொஞ்சம் கால தாமதம் இருக்குங்க. பிள்ளைகள் வழியில் செலவுகள் ஏற்படலாம். பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டுங்க. இந்த வாரம் ஓரளவுக்கு லாபம் இருக்கும். ஆனால் செலவு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு எப்பொழுதும் பிஸியாகவே காணப்படுவார்கள். செலவும் அதிகரிக்குங்க. கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்குங்க. கடன் விவகாரத்தில் கொடுக்கல் வாங்கலிலும் எச்சரிக்கை தேவை. இந்த வாரம் மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான வாரம் என்றே சொல்லலாம். மாணவர்கள் கல்வியில் அதிகம் ஆர்வமுடன் படிப்பார்கள். அதுபோல வெற்றியும் பெறுவார்கள். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் சித்தர்கள் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. சித்தர்களை வணங்கி வாருங்கள். அனைத்து விதமான நன்மைகளையும் பெறுங்கள். kanni ராசி நேயர்கள், இந்த வாரம் பணவரவு அதிகரிக்கும் வாரமாகவே இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லதுங்க. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். கொஞ்சம் தள்ளி போடுவது எதுவுமே நல்லதுங்க. தொழிலில் வீண் அலைச்சலுக்கு பிறகே எந்த ஒரு காரியமும் நல்லபடியாக நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தங்கள் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டி இருக்குங்க. வரவேண்டிய பாக்கிகள் கொஞ்சம் தாமதமாக தான் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரி சொல்லிய ஒரு வேலையை முடிக்க அலைந்து திரிய வேண்டி இருக்கும். சக பணியாளர்களிடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அதே போல வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. குடும்பத்தின் விருந்தினர் வருகையால் திடீர் செலவுகள் ஏற்படுங்க. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டியும் இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் விரிவடையுங்க. அதனால் ஓரளவு உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். ஆயுதம் நெருப்பு போன்றவற்றை கையாளும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக கையாளுங்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் வேண்டுங்க. பெண்கள் எந்த காரியத்திலும் அவசர முடிவு எடுக்காமல் இருப்பது, வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் மிகவும் நல்லது. மாணவர்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். பாடங்களில் சந்தேகம் நீங்கி படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவுங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று வாருங்கள். அவருக்கு ஒரு அர்ச்சனை செய்யுங்கள். மனதிற்கு நிம்மதியை வரவழைத்துக் கொள்ளுங்கள். துலாம் துலாம் ராசி நேயர்கள், இந்த வாரம் திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பண வரவு தாமதப்பட்டாலும் கையில் இருப்பு இருக்குங்க. வேலை தவறி சாப்பிட வேண்டி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். முக்கிய பணிகள் தாமதமாக தாங்க இந்த வாரம் நடக்கும். வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லதுங்க. மற்றவர்களுக்கு உதவும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்கள். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கடின உழைப்புக்கின் பின்னர்தான் முன்னேற்றம் அடைவார்கள். எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேருங்க. வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய கூடுதலாகவே உழைக்க வேண்டி இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு பாராட்டுக்களை பெறுவார்கள். உடல் ஆரோக்கியம் சீராகுங்க. மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகளின் நலனுக்காக இந்த வாரம் கொஞ்சம் பாடுபடுவீர்கள். அதேபோல் வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய கூடுதலாகவே உழைக்க வேண்டி இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இருந்தாலும் ஆரோக்கியம் சிறப்பாகவே தான் இருக்கும். பெண்களுக்கு முக்கியமான வேலைகளில் தாமதம் ஏற்படும். வீண் பிரச்சனைகளை கண்டால் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்குங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் பெருமாளை வழிபடுவதில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. viruchigam ராசி நேயர்கள், இந்த வாரம் நீங்கள் தைரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். இந்த வாரம் சில காரியங்களில் அவசரமாக செயல்பட தோன்றும். நிதானத்தை கடைபிடிப்பது மற்றும் வெற்றிக்கு மிகப்பெரிய அளவில் வழிவகுக்குங்க. பேச்சில் கோபம் தெரியாவிட்டாலும் அழுத்தம் இருக்கும். சில சிக்கலான பிரச்சனைகளில் சுமூகமான முடிவை காண முயல்வீர்கள். மன தடுமாற்றம் ஏற்படும். வாகனங்களில் செல்லும் பொழுது மட்டும் கவனமாக இருங்கள். தொழில் வியாபாரம் நிதானமாக தான் நடக்குங்க. இந்த வாரம் பணவரவு எதிர்பார்த்த அளவு இல்லாவிட்டாலும் தேவைகள் பூர்த்தியாகும். புதிய ஆர்டர்கள் பற்றிய உடனடியாக முடிவு எடுக்காமல் கொஞ்சம் தடுமாற்றமான நிலை ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலையில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. வேறு வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் சிறிது காலம் தள்ளி போடுவது சிறந்தது. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் தலை தூக்கலாம். எல்லோரையும் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். ஆகையால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். பிள்ளைகளிடம் அன்பாக பழகுங்கள். பெண்கள் சிக்கலான சில விஷயங்களை கூட இந்த வாரம் சுமூகமாக முடித்து விடுவீர்கள். மன தடுமாற்றம் இல்லாமல் நிதானமாக செயல்படுவது எல்லா விஷயங்களுக்கும் நன்மை கொடுக்குங்க. இந்த வாரம் மாணவர்களுக்கு கல்விக்கு தேவையான புத்தகங்கள் மற்றும் உபகரணங்கள் வாங்குவது பற்றிய கவலைகள் நீங்கும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் நவக்கிரக வழிபாடு மிகவும் முக்கிய வாய்ந்ததாகவே இருக்கும். நவக்கிரக வழிபாடுகளை செய்து மனதிற்கு நிம்மதியை வரவழைத்துக் கொள்ளுங்கள். thanushu ராசி நேயர்கள், இந்த வாரம் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருக்குங்க.
இந்த வாரம் பொன்பொருள் சேர்க்கையும் ஏற்படும். ஆனால் அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய போய் வில்லங்கத்தில் மாட்டிக்கொள்வீர்கள். ஆகையால் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். மனதில் ஏதாவது இந்த வாரம் குறை இருக்குங்க. புதிய நபர்கள், எதிர்பாலினத்தவர்கள் ஆகியோருடன் பேசும் பொழுது கவனமாக பேசி பழகுவது நல்லது. விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்குங்க. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகத்தை காண்பிப்பீர்கள். போட்டிகள் விலகிச் செல்லும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் கைக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியான காரியங்களை சிறப்பாகவே செய்து முடிப்பீர்கள். பணி நிமித்தமாக கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. இந்த வாரம் வெளியூர் பயணங்களும் இருக்கும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தங்கள் நீங்கி அன்பு அதிகரிக்கும். குழந்தைகள் மூலம் மன நிம்மதி கிடைக்குங்க. இந்த வாரம் ஓரளவு சிறப்பான வாரம் என்றே சொல்லலாம். வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேறும். விருந்து நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்வீர்கள். மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற திட்டமிட்டு படிக்க முயல்வீர்கள். சக மாணவர்கள் மூலம் உதவிகளும் கிடைக்குங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் அம்மனை வணங்க எல்லா காரியங்களும் நல்லபடியாகவே இருக்கும். magaram ராசி நேயர்கள், இந்த வாரம் நீங்கள் எடுக்கும் முடிவு மிகவும் ஆராய்ந்து எடுக்கப்பட்டதாக இருக்குங்க. இந்த வாரம் திடீர் கோபங்கள் ஏற்படலாம். நெருக்கடியான நிலை காணப்படும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தள்ளி போடுவது நன்மையை கொடுக்கும். பயணங்களால் வீண் அலைச்சல் அதிகரிக்கும். ஆனாலும் பணப்புழக்கம் திருப்திகரமாகவே இருக்கும். தொழில் வியாபாரம் வழக்கம் போல் நடக்கும். வாடிக்கையாளர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து பேசுவது நல்லது. தொழிலில் லாபம் குறைவது போல் இருந்தாலும் பண வரவுக்கு திருப்தி இருக்காதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு வீணாகும். மேல் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. சக பணியாளர்கள் உங்களுக்கு இந்த வாரம் ஆதரவாகவே இருப்பார்கள். குடும்பத்தில் இருப்பவர்களிடம் கோபமாக பேசுவதை தவிர்த்து இதமாக பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே இந்த வாரம் ஓரளவு நன்மை இருக்கும். குழந்தைகள் எதிர்காலம் பற்றிய நல்ல சிந்தனை உருவாகும். உங்களது உடைமைகளை கவனமாக பாதுகாத்துக் கொள்வது மட்டும் நல்லதுங்க. நண்பர்கள் மூலம் இந்த வாரம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நெருக்கடியான சூழ்நிலையை கூட இந்த வாரம் சமாளிப்பீர்கள். வீண் அலைச்சல் மட்டும் கொஞ்சம் இருக்குங்க. அதேபோல் மாணவர்கள் சக மாணவரிடம் அனுசரித்து செல்வது நல்லது. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் பெருமாளை வழிபடுவதில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. பெருமாளை வழிபட்டு மனதிற்கு நிம்மதியை வரவழைத்துக் கொள்ளுங்கள். kumbam ராசி நேயர்கள், இந்த வாரம் நீங்கள் எடுக்கும் முடிவில் கொஞ்சம் வெற்றி இருக்குங்க. அதே போல பணவரவும் இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் செய்யும் முயற்சிகளை மட்டும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்கள். எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு மட்டும் எடுக்க வேண்டாங்க. வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. தொழிலில் வீண் அலைச்சலுக்கு பிறகே எந்த ஒரு காரியமும் நடந்து முடியுங்க.
தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தங்கள் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதே போல இந்த வாரம் வெளியூர் பயணங்கள் அதிகமாக இருக்குங்க. அதன் மூலம் உங்களுக்கு லாபமும் இருக்கும். சக பணியாளர்களிடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது மட்டும் நல்லது. குடும்பத்தில் விருந்தினர் வருகையால் திடீர் செலவுகளும் ஏற்படுங்க. சுப நிகழ்ச்சிகளும் மூலமும் உங்களுக்கு இந்த வாரம் செலவுகள் அதிகரிக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்கு இடையே பழைய விஷயங்கள் ஒன்றால் வாக்குவாதங்கள் ஏற்படுங்க. ஆகையால் எந்த ஒரு பழைய விஷயத்தை பற்றி இந்த வாரம் பேசாதீர்கள். ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் வேண்டுங்க. பெண்கள் எந்த ஒரு காரியத்திலும் இந்த வாரம் அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். மாணவர்களுக்கு இந்த வாரம் வெற்றி பெறும் வாரமாகவே உள்ளது. பாடங்களில் சந்தேகம் இருந்தால் அதை ஆசிரியர்கள் மூலம் தீர்த்து கொள்ளுங்கள். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் சிவபெருமானை வழிபடுவது மிகவும் நன்மை வாய்ந்ததாகவே இருக்குங்க. அருகில் இருக்கும் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று வாருங்கள். மனதிற்கு அமைதியை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். மீனம் ராசி நேயர்கள் இந்த வாரம் எப்பொழுதும் சுறுசுறுப்புடன் பணியாற்றுவீர்கள். இந்த வாரம் உடல்நிலை தேருங்க. செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். காரிய தடைகள் நீங்கும். தொட்டதெல்லாம் துலங்கும் வாரமாகவே இந்த வாரம் அமையுங்க. தந்தையாரின் நலனில் மட்டும் கொஞ்சம் அக்கறை தேவைங்க. கொடுக்கல் வாங்கலில் கவனமாக செயல்படுங்கள். தொழில் வியாபாரத்தில் மெத்தன போக்கே காணப்பட்டாலும் பணவரவு நன்றாகவே இந்த வாரம் இருக்கும். சரக்குகளை கவனமாக கையாளுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சல்கள் குறையுங்க. இந்த வாரம் வெளியூர் வெளிநாட்டு தொடர்பான செய்திகள் வந்து சேரும். அதே போல அலைச்சல்கள் அதிகரித்தாலும் இந்த வாரம் லாபத்திற்கு மட்டும் குறைவிருக்காது. கேட்ட பதவி உயர்வு கிட்டுங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பூசல்கள் நீங்கி ஒற்றுமையும் அதிகரிக்குங்க. உறவினர்களுக்காக விருப்பம் இல்லாத காரியத்தில் மட்டும் தலையிட வேண்டாம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆன்மீகம் சார்பாக நீங்கள் சுற்றுலா கூட சென்று வருவீர்கள். இந்த வாரம் உங்களுக்கு ஆன்மீக வாரம் என்றே சொல்லலாம். பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் நடந்து முடியுங்க. கொடுக்கல் வாங்கலில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். இந்த வாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் நந்தீஸ்வரர் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். அதேபோல் அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று நவக்கிரக வழிபாடை செய்யுங்கள். மனதிற்கு நிம்மதியை வரவழைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் Pugazh Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.